Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் நடிகர் Vijay மற்றும் தவெக தலைவர் Vijay அவர்கள் வந்து கரூரில் ஒரு பேரணி மாநாடு ஒன்று நடத்தினார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூன்று உயிர்களுக்கு மேலே இறந்திருக்கதா ஒரு செய்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பலர் வந்து மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதாகவும் செய்தி, பல பேர் உயிருக்கு ஊசலாடுவதாகவும் வந்த செய்திகள், பல செய்திகள் வந்த வண்ணம் ஒன்று இருக்கின்றன. நான் ஒன்றே ஒன்று தான் கேட்க தோணுது, என்னென்னா, ஒரு நடிகனை பார்க்க வரீங்க, ரைட்டு, ஓகே, அவர் கட்சி ரீதியாக வந்து நீங்கள் பே அவர் என்ன பேசுகிறாரு, என்ன பே பேச போகிறார், தமிழ்நாட்டு மக்கள் என்ன விடிவுகளை கொடுக்க போகிறாரு, அதை பற்றி யோசிக்கிறீங்களோ இல்லையோ தெரியல. பட் வந்து ஒரு நடிகர் வரார் அப்படின்ற, நம்ம ஊருக்கு வராத, இதுவரை வராத ஒரு நடிகர் வராருன்னு நீங்கள் பார்க்க வரும்போது கொஞ்சமாச்சும் சிந்திங்க. தயவுசெய்து வந்து உங்கள் குழந்தைகளெல்லாம் கூட்டுட்டு போகாதீங்க. இன்றைக்கி பாருங்கள், எத்தனை குடும்பத்தோடைய இரங்கல் செய்தி நடந்திருக்குன்னு பாருங்கள், எத்தனை குடும்பத்தில் துக்க செய்தி நடந்திருக்குன்னு பாருங்கள். இதை பற்றிலாம் Vijay அவர்களோ ச Vijay யோட வழிநடத்துறவங்களோ யாரும் கவலைப்பட போகிறது கிடையாது. உங்கள் உயிர் மேலெலாம் அவங்களுக்கு அக்கறையே கிடையாது. ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக சொல்கிற, நல்லா புரிஞ்சுங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி Rajinikanth அவர்கள், நான் ஒரு வேளை அரசியலுக்கு வந்தால் ஆயிரக்கணக்கில் இல்லை லட்சக்கணக்கில் கூட மக்கள் கூடுவாங்க, அந்த கூட்டத்தில் என்னோடய உயிர் போனால் கூட பரவாயில்ல, எனக்காக ஒருத்தன் உயிர் கூட போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால் என்னை அரசியலை விட்டு நான் விலகிறேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு போனார் தமிழ்நாட்டு மக்கள்கிடையே திரு Rajinikanth அவர்கள். இன்னொரு விஷயத்த சொல்கிறேன், நடிகர் Ajithkumar அவர்கள் ஒரே விஷயத்தான் தெளிவாக சொன்னார், என்றுமே என்னைக்குமே என் ரசிகர்களை என் சுயலாபத்துக்காக நான் பகடக்காயாய் உபயோகிக்க மாட்டேன் அப்படின்றத தெளிவாக வந்து அவர் அறிக்கை கொடுத்துட்டு போயிட்டார். இதனால் வந்து எந்த விதமான அரசியல் கட்டமைப்புக்குள்ளோ எந்த விதமான அரசியல் சூழ்ச்சிகளையோ இவங்க ரெண்டு பேரும் சிக்கிறதா சரித்திரமே கிடையாது. ஏன்னா அவங்க மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள். நீங்கள் வந்து ஒரு கரூருன்ற ஒரு நகரத்தில் ஒரு குறுகிய இடத்துக்குள்ளே ஒரு நடிகர் பேச வராருன்னு நினைக்கும் போது ஒன்று நீங்கள் இந்த ஸ்பீச்சை கேட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடக்காது. ஆனால் இங்கே வந்தவங்க யாருமே இவருடைய ஸ்பீச்சை கேட்க வந்த மாதிரி தெரியல. இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த பேனரை அடித்து உடச்சிருக்கானுங்க, த தள்ளு முள்ளு ஆயிருக்கு, ஒரு குழந்தைய காண தேடி கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு பேசுகிறாரு, என்னென்னவோ பேசும்போது இங்கே எப்படி நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த நடிகரை பார்த்து ஐயோ தலைவா தலைவான்னு கத்துவானுங்கள்ல, அந்த மாதிரி கத்துறதுக்கு வந்த கூட்டம் மாதிரி தான் தெரியுதே தவிர இவருடைய அரசியல் அறிவு என்ன, இவர் மக்களுக்காக என்ன சொல்ல போகிறாரு அப்படின்ற மாதிரி பார்க்க வந்த கூட்டம் மாதிரி தெரியல. ஏன்னா பூராவும் வந்து பார்த்திங்கன்னா தற்குறிகள் சொல்லிட்டு இருக்காங்க ஏற்கனவே, அந்த மாதிரி தான் நீங்களும் நடந்துக்கிறீங்க. குறிப்பாக வந்து இந்த வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நான் சொல்கிறேன், தயவு செய்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கூட்டங்களுக்கெல்லாம் குழந்தைகளையோ இல்லை சிறிய வயது இளைஞர்களையோ கூட்டிகிட்டு போகாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். ஏன்னா நம்ம என்ன பண்ணாலும் வந்து அவங்க வந்து அவங்க டாட்டா காட்டிட்டு அவங்க போயிடுவாங்க என்ன நடந்தாலும். ஆனால் நாளைக்கு ஏதாச்சும் துக்கம்னா கஷ்டப்பட போகிறது, காலம் முழுக்க கஷ்டப்பட போவது யாருன்னா நாம தான். அதை முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. இப்போ இத்தனை உயிர்களுக்கு Vijay என்ன பதில் அளிக்க போகிறாரா? ஏற்கனவே மாநாட்டில் வந்து பல பேர் இறந்துருக்காங்க, உங்களுக்கே தெரியும். முதல் மாநாட்டிலே ஏழு எட்டு பேர் இறந்தாங்க, அடுத்த மாநாடு ஒரு ரெண்டு மூணு பேர் ஏதோ இறந்தாங்கன்னு செய்தி. இப்போ பாருங்கள் இத்தனை உயிர்கள் போயிருக்கு.
இந்த உயிர்களுக்கெல்லாம் Vijay என்ன பதிலளிக்க போகிறார்? இதில் உயிர்களை பதில் சொல்லிடுவார் அவரு? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இல்லை வந்து இப்போ இவ்வளோ துக்க நிகழ்வு நடந்திருக்கு, இப்போ இந்நேரம் வந்து Vijay அவர்கள் எங்கே வந்து நிற்கணும்? அடுத்த முதலாலாம் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் தான் நிற்கணும். நின்னாரா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நிற்கவே இல்லை. யார் வந்து நிற்கிறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மக்கள் மேல் நலன் கொண்டவர்கள் தான் வந்து நின்றுட்டுருக்காங்க. நீ எப்போ கெட்டு குட்டிச்சரா போய் நீ என்ன வேணா பண்ணிட்டு போயா, தமிழ்நாட்டு மக்கள் மீது எங்களுக்கு அக்கறை இருக்கியான்னு சொல்லி வந்து நிற்கிறவங்க யாருன்னு பாருங்கள். அவங்க தான் வந்து நிற்கிறாங்க ஹாஸ்பிட்டலில், உண்மையை சொல்லப்போனால். ஆனால் இவர் எங்கே போனாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மக்களுடைய உயிரை பற்றியோ மக்களை பற்றியோ கவலைப்படாத இவர் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பாசம் ஒரு நடிகன்ற தாண்டி வேறு எந்த ரூபத்துலையுமே கிடையாது. அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கங்க. ஒரு நடிகனை பார்க்க வந்த கூட்டம், திரும்ப திரும்ப சொல்கிறேன், எந்த காலத்துலேயும் இந்த மாதிரி நடிகர்கள் பின்னாடி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழப்பீங்க அப்படின்றதுக்கு இங்கே பல நடிகர்கள் முன்னோடியாக இருந்திருக்காங்க. பல நடிகர்கள் உதாரணமாகவும் சொல்லலாம். இங்கே அதில் உண்மையாக மக்களுக்கு நல்லது பண்ண வந்த நடிகரை நீங்கள் ஏற்றுக்கவே இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரி பல நடிகர்கள் வந்து Tamil Cinema உலகத்தில் கட்சி ஆரம்பித்து அவங்கெல்லாம் இப்போ என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன எங்கெங்கே கூட்டணி எங்கெங்கே ஜம்ப் ஆகி போயிருக்காங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தயவுசெய்து யோசிச்சு பாருங்கள். இனிமேலும் உயிரோட விளையாடாதீங்க. அதுவும் குறிப்பாக குழந்தைகள் உயிரோட பெற்றவங்களுக்கே சொல்கிறேன், அவங்களே விளையாடாதீங்க. இதெல்லாம் வந்து நல்லதே கிடையாது. அவங்க என்றைக்கோ ஒரு நாள் வர்றாங்க, அவங்க வந்து டாட்டா காப்பிட்டு போயிட்டு போயிட்டே போகிறாங்க. உங்கள் வீட்டில் வந்து உட்காந்து டீ காஃபி சாப்பிட போகிறதில்ல, உங்கள் வீட்டில் உட்காந்து விருந்து சாப்பிட போகிறதில்ல. அவங்கெல்லாம் அவங்க மட்டும் பேச போகிறாங்க. இங்கே எவன் இறந்தான், எவன் செத்தான், எவன் வாழ்ந்தான்ற கவலையெல்லாம் அவங்களுக்கு யாருக்குமே கிடையாது. தயவுசெய்து சொல்கிறேன், இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இத்தனை உயிர்கள் பலியானதை எண்ணி இனிமேலாச்சும் இந்த மக்கள் தான் திருந்தணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மக்கள் தான் திருந்தணும். இனிமேலும் உங்களால் திருத்த முடியலன்னா என்ன இல்லை, அதாவது ஒரு ஒரு படத்தை விட விவேகண்ணன் சொல்லுவார்ல, உங்களெல்லாம் நாலு பெரியார் இல்லைடா நானூறு பெரியார் இருந்தால் கூட உங்களை திருத்த முடியாதான்னு வரல விவேகண்ணன். அந்த மாதிரி தான் உங்களெல்லாம் வந்து திருத்தவே முடியாது அப்படின்றது தான் வந்து உண்மையான செய்தி. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கட்சி இந்த பேரை நடத்துகிற அந்த தலைவர் அவர்கள் வீட்டிலேருந்து வரும்போது பாதுகாப்பாக வர்றார். விமானம் கூட வந்து பொது விமானம் கிடையாது, தனி விமானம், அதுலேயும் பாதுகாப்பாக வர்றார். அங்கிருந்தும் காரில் பாதுகாப்பாக வர்றார், அங்கிருந்து அந்த பஸ்லேயும் பாதுகாப்பாக வர்றார். நீங்கள் ஏறி எந்த எந்த இதுவும் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பான பஸ்ஸில் வந்து அவர் பாதுகாப்பாக திரும்பி போயிடுறார். ஆனால் உங்களுடைய பாதுகாப்புக்கு என்ன உத்தரவாதம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களுடைய பாதுகாப்புக்கு ஒரு உத்தரவாதமும் கிடையாது. இவர் பதிலளிக்கவும் போகிறது கிடையாது, இவர் உங்களை காப்பாற்ற போகிறதும் கிடையாது. எதுக்காக இப்படி சொல்கிறேன்னா, என்ன சார் நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லையா? எத்தனையோ நடிகர்கள் பார்க்க வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் வந்திருக்கானுங்க, எவ்வளோ பேர் சினிமா கட்ட விட்டு கட்டுறேன்னு சொல்லி ஏறி கீழே வந்து இறந்துருக்கானுங்க, அதெல்லாம் நடக்காத நிகழ்வு சார் இங்கே நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்குறது ரைட்டு. ஆனால் எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு எங்கேயுமே நடந்ததா சரித்திரமே கிடையாது. கிட்டத்தட்ட பாருங்க, ஒரு முப்பத்தைந்து பேர்கிட்ட இறந்துருக்காங்க. பல பேர் வந்து உயிருக்கு இன்னும் ஊசலாடிட்டு இருக்கிறதா செய்தி வந்துட்டுருக்கு. இது எதுக்காக சொல்கிறேன்னா, பல இடங்களில் பல விஷயங்கள் இந்த மாதிரி நடக்கும். அதாவது இதெல்லாம் வந்து எதிர்பார்க்காம நடக்கிற நிகழ்வு வேறு. ஆனால் ஒரு கூட்ட நெரிசலில் சிக்கி தவிச்சு எதுக்குங்க நடுவுலலாம் போயிட்டு நின்று எதுக்கு இந்த குடும்ப பெண்களை எதுக்கு போயிட்டு மாரடிக்கணும்? உள்ளே போயிட்டு நின்றுட்டு கை குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு, அண்ணா என் குழந்தைய பாருங்க, அண்ணா இது பாருங்க, அண்ணா தலைவா நான் இருக்கேன் இங்கே பாருங்க, தலைவா நான் ஒரு ரசிகை நான் இங்கே பாருங்க, என் வீட்டுக்காரர் விட எனக்கு Vijay தான் பிடிக்க கி கி கின்னு ஒன்று சொல்லிங்க வந்து பாருங்க. அதெல்லாம் இன்றைக்கி வந்து பதில் சொல்லுமா உட்காந்துக்கிட்டு?
அவன் அவன் வீட்டுக்காரன் போட்டு செவுள் மேலே ஒன்று விட்டுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு கேட்டிங்கன்னா, Vijay உன்னை காப்பாற்றுற, நான் தான் உன்னை காப்பாற்றிருக்கேன்னுவான். முதல் கேள்வி அவன் வீட்டுக்கு போன உடனே. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி தற்கொலைகளாக இருக்குதுங்க ஃபுல்லாக. இன்னும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த பெண்ணு அந்த அம்மையார் பேசிச்சா சரி ஓகே, அது தனிப்பட்ட பாசமாக எடுத்துங்க. இன்னும் சொல்லப்போனால் இவரே அவங்க மனைவி பிள்ளையோட ஒழுங்காக வாழ்றாரு இல்லைன்னு இன்னமும் அது ஒரு கேள்விக்குறியாகுது. நீங்கள் வந்து அவருக்கு இது பண்ணுன்றீங்க. இதில் எந்த இதில் எந்த இதில் சேர்த்துக்கிறதுன்னு நமக்கே தெரியல. எனக்கு இப்போ என்னென்னா ரொம்ப துக்கமான செய்திங்க. இது வந்து துக்கமான செய்தியை வந்து அனைவரும் வந்து ட்விட்டரில் பகிர்றாங்க. அங்கே உள்ளே போயிட்டு சண்டை போடுறீங்க, இப்போ மட்டும் ஃபாஸ்ட்டாக வரீங்க, பின்ன என்ன என்ன கிறுக்குங்களா நீங்கள்? ஒரு துயரமான செய்தி நடந்தால் எல்லாருமே ட்விட்டு போடுவாங்க. முதல்ல அதை புரிஞ்சுங்க. தங்களுடைய ஆதங்கத்தை தங்களுடைய இரங்கல்களை தெரிவிப்பாங்க. அவங்க அவங்களோட தங்களுடைய இரங்கலை தெரிவிப்பாங்க. இதுதான் வந்து இங்கே இருக்கிற மனிதாபிமானம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் மனிதாபிமானம். இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே மனிதாபிமானம். இதில் Vijay கட்சியில் பேரை நடத்தி தான் இறந்துட்டாரு, அதனால தான் வந்து இவங்க ஆதங்கம் தெரிவிக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இங்கே எல்லாருக்குமே தெரிவிச்சிருக்காங்க. மழை வெள்ளத்திலிருந்து, புயல் வெள்ளத்திலிருந்து, கொரோனா காலகட்டத்திலிருந்து எல்லா காலகட்டத்திலுமே எல்லாருமே வந்து தங்களுடைய பதிவை அவங்க ஆழமாக பதிச்சிருக்காங்க. அதே தான் இப்பயும் பதிவிருக்காங்க. இது Vijay நோ நோ இதுக்கு முன்னாடி எவனும் போடாத மாதிரி நீ தான் புதுசாக Vijayக்காக ஃபஸ்ட்டு போடுற மாதிரிலாம் நீங்கள் பேசுகிறீங்க. Rajinikanth அவர்கள் எல்லாருக்குமே ஒரு ஒரு தனிநபர் இறந்தால் கூட ஒரு ட்விட்டு போடுவார் தெரியுமா? ஒரு நெருக்கமானவர்களோ இல்லை சினிமா துறையை சார்ந்தவங்களோ இல்லை யார் இறந்தாலுமே அவர் ட்விட்டு போடுவார். My deepest காண்டலன்ஸ்னு. ஒரு மனித தனி மனித இருக்கிறதுக்கு அவர் ட்விட்டு போடுவார். இங்கே முப்பத்தஞ்சு முப்பத்தாறு பேர் இறந்தது போடாமல் விட்டுருவாரா? உடனே போய்ட்டு கீழே விமர்சனம் பண்ணுறீங்க. இல்லை வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இருக்காதா உங்களுக்கு? இன்னமும் நீங்கள் திருந்தலாம் உங்களுக்கு என்ன என்ன தானே சொல்லுங்க. அதாவது சாதாரணமாக உங்களுக்கு தற்கொலைன்னு சொல்கிறத விட என்றும் திருந்தாத தற்கொலைகள் தான் உங்களுக்கு சொல்லணும் போல. அந்த லட்சத்தில் இருக்கீங்க நீங்கள் எல்லாருமே. குறிப்பாக சொல்கிறாங்க, இந்த வீட்டு பெண்கள்லாம் சொல்கிறாங்க, தயவுசெய்து உங்கள் குழந்தை இந்த மாதிரி இது மாதிரி இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் கூட்டு போகாதீங்க. இனிமேலாச்சும் உங்கள் உயிரையும் உடமையும் நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். ஏன்னா இங்கே எவனை நம்பியும் நீங்கள் கிடையாது. உங்களை சொல்கிற நல்லா கேட்டுங்க, எவனை நம்பி நீங்கள் கிடையாது. இவன் வந்தால் அப்படியே வெட்டி சாய்ச்சிருவான், இவன் வந்தால் மலையை பிடுங்கிடுவான்னு சொல்லிட்டுலாம் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. தெளிவாக சொல்கிறேன். ஒரு நடிகரை வந்து டிவியில் பார்த்துக்கலாம், ஃபோட்டோவில் பார்த்துக்கலாம், சினிமா பார்த்து எங்கே வேணாலும் பார்த்துக்கலாங்க. உங்களுக்கு பா ஏ நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இத்தனை கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவ்வளோ கூட்டமே கூடலையே, எங்கேயாச்சும் கூட்டம் கூடலையே. எத்தனை வாட்டி ஏர்போர்ட் வந்திருக்காரு போயிருக்காரு, எத்தனை வாட்டி ஷூட்டிங் ஸ்பேஸ் வந்திருக்காரு போயிருக்காரு. இந்த மாதிரியா கூட்டம் கூடி சாவடிச்சாங்க சொல்லுங்கள்? எதுவுமே இல்லையே. இது எல்லாமே ப்ரீ பிளான்டாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு. அதாவது எந்தெந்த ஊர்லெல்லாம் ரசிகர் மன்றத்துலேருந்து ஆட்களை கூட்டு வச்சுக்கிறது, எந்தெந்த ஊர்லேருந்து ஆட்களை கூட்டு வர சொல்ல வேண்டியது, இந்த மாதிரி நிகழ்வுலாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து தற்பெருமைக்காக பண்ணுறாங்க. இந்த மாதிரி சூழ்ச்சிகளில் நீங்கள் சிக்கிடாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் சிக்கிடாதீங்க. என்னால் முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த இறந்த குடும்பத்துடைய அந்த குடும்பங்களுக்கு வந்து என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை மட்டும் தான் என்னால் தெரிவிக்க முடியும். நான் இப்பவும் சொல்கிறேன், தயவுசெய்து இந்த போல நடிகர்களை ஆதரிச்சோ இல்லை அந்த நடிகர்களுக்கு வர்றாங்கன்னு சொல்லி கூட்டத்தை கூட்டியோ அதில் போயிட்டு அந்த கூட்ட நெரிசலை சிக்கி நீங்கள் பலிகடா ஆகாதீங்க. இதுதான் நம்மளால் சொல்ல முடியும். இதுக்கு இனிமேலும் அதாவது வந்து பிரபுதேவான வந்து ஒரு அலித்தந்தவானத்தில் ஒரு படத்தில் வந்து ஒரு சண்டை போட்டு சொல்லுவார், எம்ஜிஆர் அடித்தே திருந்தவங்க இனிமேல் திருந்தவே மாட்டாங்க அப்படின்னுவார் அந்த ஹீரோயினை காப்பாற்ற. அதே மாதிரி தான் பல பேர் சொல்லியும் நீங்கள் திருந்தலைன்னா உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.